எதெல்லாம் உங்க குடும்பத்துல இருளா நீங்க பாக்குறீங்களோ, இந்த காரியம் ரொம்ப இருளா இருக்கு, இந்த விஷயம் ரொம்ப இருளா இருக்கு, இந்த பிரச்சனை ரொம்ப இருளா இருக்கு, எனக்கு இது ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நான் சொல்றேன், இந்த வசனத்தை எடுத்து பேசுங்க. இருளின் அதிகாரத்திலிருந்து மீட்டு அவருடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தி இருக்கிறாராம். இந்த வசனம் உங்களுக்காக செயல்படும். பிசாசின் ராஜ்யத்துக்கு இனி உங்க வீட்டுல இடம் கிடையாது. எத்தனை பேர் நம்புறீங்க? பிசாசின் ராஜ்யத்துக்கு உங்க குடும்பத்துல இடம் கிடையாது. அதை நீங்க சொல்லணும். சொல்லுங்க, பிசாசின் ராஜ்யத்துக்கு என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் சம்பாத்தியத்துல, என் சரீரத்துல, என் வீட்டுல, என் பிள்ளைங்க மேல, என் கணவன் மேல, என் மனைவி மேல பிசாசின் ராஜ்யத்துக்கு இனி இடம் கிடையாது. துரத்தி அடிக்கிறேன். ஏசப்பா ராஜ்யத்துல நான் இருக்கிறேன். ஏசப்பா ராஜ்யம் என் மேல இருக்கிறது. ஏசப்பா ராஜ்யத்துல நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவருடைய அரசாங்கம் என் மேல இருக்கிறது. அல்லேலூயா.